ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஃபோர்டு ஃபிகோங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, டீசல் வேரியன்ட். வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் பார்க்கலாம். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பார்த்துக்கோங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஃப்ரண்ட்டில் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், எம்பி த்ரீ மியூசிக் பிளேயர் எல்லாமே இருக்குது. ஏசி மட்டும் நம்ம லைன் பார்க்குற மாதிரி இருக்கும். பேக் சைடு சீட் பார்த்துக்கோங்க, அது சீட் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓட்டி இருக்குங்க. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பார்த்துக்கோங்க. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே இருக்குங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் பத்து ஏடி பதினஞ்சு எழுபத்தி ரெண்டுங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சூப்பர் கண்டிஷன்லேயே இருக்குது. வாங்க வண்டியோட ஓவரால் டீட்டெயில் பார்த்துடலாம். இந்த வண்டியோட ஓவரால் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, டீசல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு நம்ம HARSHA CARSல கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணலாம். திருப்பூர் கஸ்டமராக இருந்தால் ஒரு ரூபா வரைக்கும் லோனே பண்ணிக்கலாம். உங்கள் கையில் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா இருந்தால் நீங்கள் இந்த வண்டி எடுத்துக்கலாம்.